டெலிவரி வந்து இவங்க சேதியத்தப்புல பார்க்கலான்னாங்க. அவங்க அம்மா என்ன சொன்னாங்க, இல்லை கிருஷ்ணாவரத்தில் பார்க்கலாம், அங்கே தான் நல்லா இருக்குனாங்க. டெலிவரிக்கு போகிறாங்களா இல்லை ஊரை காலி பண்ணிட்டு இவங்க வேற ஊரில் செட்டிலாக போகிறாங்களான்னு தெரியல.
பிளாஸ்க் சூடு சூடு பைத்தியம் இது அடி அடியா
சரி அதோடு இந்த ஃபேன் வந்து ஆடி சவுண்ட் வந்துட்டே இருக்குல்லங்க, அதை எனக்கு கைட்டி பார்க்கணும். நான் இன்றைக்கி தான் இன்ஸ்டாவில் வீடியோ பார்த்தேன். அந்த நெட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து தலையில் பிடிங்கிட்டு வந்துருமா, அதை கைட்டி க்ளீன் பண்ணோம். நீங்கள் வந்து ஃபுல்லாக ஸ்கேனிங் செவ்வாய்க்கிழமை இங்கே லாஸ்ட் ஸ்கேனு, அதுக்கப்புறம் நிறையா போயிட்டு வேலை இருக்குல்ல. இப்போ அதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே சிவா என்ன சொல்கிறேன், என்னை கொண்டு ஸ்கூலில் விட்டுட்டு நீ எங்கே இருந்தாலும் போகிறோம். ஏன் சிவா? ஆ சரி சரி கிளம்பிட்டு இருக்கீங்க. வேன்லையா போகிற? சரி ஏன் தெரியும் சாப்பாடுல எடுத்து ஏன் பண்ணிக்கிறீங்க? என்ன ரெடி பண்ணிட்டியா?
இந்த எடுத்து
பிள்ளை வந்து சொன்ன மாதிரியே ஒரு வாரம் கொண்டு வந்துட்டாங்க அந்த ஆப்பிள் மாதுளையெல்லாம் வாங்கி இன்னையோட நாலு நாள் ஆச்சு. எப்படி நம்ம நாலு பாருங்க சொன்னாலும் அது மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கு பாருங்க. ஸோ அது இல்லாமல் சிவாவுக்கு மாங்காய் சாதம், மாங்காய் சாதம்
சிவாவுக்கு ஸ்நாக்ஸ், ஆ மாங்காய் சாதம் ஸ்நாக்ஸ், அப்புறம் வந்து ஆப்பிளும் மாதுளையுங்க.
நேற்று கொல்லையில் ஒரு நாலு அஞ்சு மாங்காய் எடுத்துகிட்டு வந்தேன். மாங்காய் சாதம் சூப்பராக செஞ்சிருந்தாலா நானே காலைல சாப்பிட்டேன்னா பாருங்களேன். காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாலும் அந்த அறக்க புறக்க கிளம்புற வேலை மட்டும் இன்னும் முடியல. ஏன் அதை கொஞ்சம் நேரம் முன்னாடி எல்லாத்தையும் மாட்டி விட்டு கிளப்புனா என்ன?
அவ்வளோதான், கரெக்டாக தான் இருக்கும் டைம்.
சரி அந்த என்ன பாருங்க அந்த மாதுளைக்கெல்லாம் பொறுக்குதா பாருங்க. மாதிரி உரிச்சாச்சு, அதில் வீணாக போனதெல்லாம் பொறுக்கிட்டு சிவாவுக்கு கொடுத்து விடணும்,
ஆமாங்க.
லைட்டாக கழுவிட்டு. ஏ இந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, அதை பிடிக்கணுன்றாங்க.
இப்போ
இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது போட்டுக்கலாம், லூஸாக தான் போடணும், அப்புறம் பிடிச்சிக்கலாம். அதுக்குள்ளே இதை பிடிக்கிறது என்னென்னமோ சாக்கு சொல்கிறா அவ.
அதுக்கப்புறம் பழசாச்சுன்னா பிடிக்க மாட்டாங்க மெஷின்ல, அதுக்குதான்.
ட்ரெஸ் எடுக்கிறது இரநூத்தம்பது ரூபா மொத்தம், அதை பிடிக்கிறதுக்கு ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா கணக்கு.
ஆமா, ஆனா புடிக்கிறது. ஆமா,
மீஷோவில் எடுத்தாலும் சரி ஃப்ளிப்கார்ட்டில் எடுத்தாலும் சரி. சரி சிவா கூட்டிகிட்டு போகலாம் வாங்க ஸ்கூலுக்கு. கொண்டு விட்டுட்டு பஸ் ஏற்றி விட்டு விடுவோம் ஸ்கூலுக்கு. இல்லை ரொம்ப கருப்பாக இருக்காங்க இந்த வீடியோவில்.
இருக்கிற கலர் தாங்க.
தம்பி இந்த பக்கம் வேன் எங்கே வருதுன்னு பார்க்குறீங்க? ஆ லெட்ரு தரேன்னாங்க. போயிட்டு பன்னெண்டு மணிக்கா வர சொல்லிருக்காங்க நர்ஸு. அப்புறம் இந்த போயிட்டு ஏதோ அந்த ஊசி போடுறதுக்கு ஒரு நாலாயிரம் ரூபா என்னமோ பணம் ஏறி இருக்குமா, அது ஏறிருக்கான்னு நம்ம பார்க்குறோம்.
ஆமா,
ஏறிச்சுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதுக்கு தான் இப்போ போஸ்ட் ஆஃபீஸ் போகிறோம்.
செக் பண்ண சொன்னாங்க போய், அதனால செக் பண்ணிட்டு வருவோம்.
இப்போ அப்படியே நேராக போயிட்டு பன்னெண்டு மணிக்கு வர சொல்லிட்டாங்க லெட்டர் வாங்கிக்க. அதனால நேராக போய் இங்கே பாருங்க குழந்த மாதிரி என்னென்ன வாங்கிட்டு வந்தேன், கடல மிட்டாயி, எள்ளு கேக்கு, நேந்திர சிப்ஸு மூணு வாங்கிட்டு வந்தா அதாவது திங்கணும் போல இருக்குன்னு சொன்னாலா இப்போ வாங்கிட்டு வந்துட்டாங்க.
நேந்திர சிப்ஸ். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாளைக்கு சாப்பிட முடியாதுங்க. அதனால இப்பவே ஒரு பதினேழு நாள், ஆமா ஒரு இருபத்தஞ்சு நாள் இருக்கு, இப்போதையே சாப்பிட்டுக்கலாம்.
ஆசையை தீர்த்துக்கிறாங்களாம். செக்கப் எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. போயிட்டு வர சொன்னதுனால வந்தோமா, வந்துட்டு இப்போ கொஞ்சம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து அப்படியே உட்காந்துருக்கோம். அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸ் போனோம் முக்கியமாக. போயிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா பணம் இருக்கா என்னன்னு செக் பண்ணுற சொன்னாங்க. இங்கே நான் ஜிபே ஃபோன்பே வச்சிருக்கேன், ஐபிபி ஆப்பும் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அது லாக் அவுட் ஆயிடுச்சு. எல்லாத்துலேயுமே பேலன்ஸ் காட்டும் எவ்வளோ கிடக்கு என்னங்கிறது அவங்க போய் பாருங்க. நான் ஒரு வேளை சரி ஆர்டி அப்படி இந்த மாதிரி ஏதாவது தனியாக இதுக்குன்னு போடுறாங்களோ என்னமோ அப்படின்னு நினச்சி போய் பார்த்தா கடைசியில் நீங்கள் தான் பேலன்ஸ் இதே பார்க்குறீங்களே, அப்புறம் என்ன தனியாக வேறு என்ட்ரி போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ அந்த அக்காட்ட போய் கேட்கணும். நமக்கு எல்லாம் பண்ணிட்டாங்க. நான் அந்த பிக்மின்னு சொல்லி ஒரு ஆப் ஏற்றி பார்த்தா அதில் எதுவும் பணத்துக்கான டீட்டெயில்ஸ்லாம் காட்டல. பார்ப்போம், இருந்தாலும் வந்தால் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் அலையில, வேறு ஒன்றும் இல்லைங்க. பார்ப்போம் நீங்கள் என்னென்னு பார்த்துட்டு அப்படியே அந்த பிளாக் அதுக்கப்புறம் வந்து கண்டினியூ பண்ணுறோம். எப்போ வீடு போட்டுனாலும் மேடம் வந்து இந்த பேக்கை என்ன எடுத்துகிட்டு போக சொல்லுவாங்க. வேறு எங்கேயும் வெளில போனாலும் நான் தான் எடுத்துகிட்டு போவேன். ம்
குறைஞ்சிரும் எடுத்துட்டு போ.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு லெட்டர் எல்லாம் வாங்கியாச்சுங்க. போஸ்ட் ஆஃபீஸில் போய் செக் பண்ணோம், பணம் ஏறலாம் எல்லாம் சொல்லிட்டாங்க. முடிச்சுட்டு வந்து உட்காந்துருக்கோம். நாளைக்கு இன்னொரு டைம் போயிட்டு பதிவு சொன்னாங்க. கொஞ்சம் வாய் வளருது, வேற ஒன்றும் இல்லை. ஸ்வீட் சாப்பிட்டேன், எனக்கு அப்படி தான் வாய் வளரும். இவங்க அம்மாவுக்கும் இவளுக்கும் முந்தானத்து ஒரு சம்பவமே நடந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால டெலிவரி வந்து இவங்க சேத்தியத்தோப்பில் பார்க்கலான்னாங்க. அவங்க அம்மா என்ன சொன்னாங்க, இல்லை கிருஷ்ணாவரத்தில் பார்க்கலாம், அங்கே தான் நல்லா இருக்குனாங்க. ரெண்டு பேரும் நைட்டு அடிச்சுக்கிட்டாங்க ஃபோனுக்குள்ளேயே. அதனால தான் அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்ததா.
ஆ
இவங்க என்ன தான் பேசிட்டாங்க, எங்கே முடியும். அப்புறம் இன்னைக்கு திடீர்னு போயிட்டு நான் கிருஷ்ணாவரத்தில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்புறம் வேற என்ன சொன்னாங்க, ஹி ஹின்ட்டே உட்காந்துருக்குதா.
ஐயோ கடவுளே. ஆமாங்க. அதுக்கப்புறம் இங்கேயே பார்க்கலாம், அங்கதான் அதுதான் நம்ம ஊருக்கு அப்படின்னாங்களா. கொஞ்சம் கேமராவை நவுத்து மாமா நான் பேசுறதும் அப்படின்னு சொன்னாங்களா.
ம் ம் ஆ இல்லை நான் கேட்கோம்.
அதுக்கப்புறம் சரி என்ன பண்றது அப்படின்ட்டு இன்னைக்கு போய் ஹாஸ்பிட்டல்ல கிருஷ்ணாவரத்துல பார்க்க போறேன் அப்படின்னா டாக்டர் கிட்ட டாக்டர் கிட்ட தலகோலத்தூர்ல தலகோலத்தூர்
கொஞ்சம் ஒரு ஆறு ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் வரும் அங்கேருந்து.
அப்புறம் டாக்டர்கிட்ட போய் சேத்தியதோப்புன்னு ஸ்டார்டிங்லேயே எழுதிட்டாங்க.
ம் ஆமாம்.
எங்க டெலிவரி பாக்குறீங்கன்னு கேட்டு நான் ஸ்டார்டிங்ல சேத்தியதோப்புன்னு சொல்லிட்டேன்.
ஆ அப்படி சொல்லிட்டா.
அதுலயும் நோட்ல அப்படிதான் இருக்கு, இன்ன வரைக்கும் சேத்தியதோப்புன்னு தான் இருக்கு. அதுக்கப்புறம் இப்ப போனப்ப கேட்டாரா, கிருஷ்ணாவரத்துல பாத்துக்கலான்னு இருக்கிறேன்டா டாக்டர் அப்படின்னு சொன்னேன்னா, அப்புறம் ஏம்மா சேத்தியதோப்புல முன்ன பாத்துருக்கீங்க, இப்ப ஏன் அங்க பாக்குறீங்க? ஃபர்ஸ்ட் டெலிவரிக்கு சுத்தமா பஸ் வசதி கிடையாது, அங்க பஸ்ஸே விடல, இப்ப பஸ் விட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னேன்னா, இப்ப எவ்வளவு பஸ் விட்டுருக்காங்க அப்படின்னு கேட்டாரா.
இவங்க தாத்தா புதுசாக பஸ் விட்ருக்காருங்க.
ஐயோ, அங்க இன்னமும் பஸ் டைமுக்கு என்னைக்காவது வரும், அதுவும் ரெகுலராலாம் வராது.
டைமுக்கு வருங்க, நம்மள்ட்ட வண்டி இருக்கு.
என்னைக்காவது நினைச்சா வரும், நினைச்சா அந்த பஸ் வராது. நீ அதிகமா விட்டுருக்காங்களா பஸ் அப்படின்னு கேட்டாரா டாக்டரு. எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. ஐயோ கடவுளே, இல்லை டாக்டர் நான் இந்த டைம் அங்கேயே பாத்துக்கிறேங்க அப்படின்னு சொன்னேன்னா, சரி சரி அப்படின்னு சொல்லி.
எழுதி கொடுத்துறாங்க, லெட்டர் வந்தாங்க.
ஆமா.
அடுத்தது இங்கே அவங்க மேடம் போய் அங்கே டெலிவரி பார்க்கணும்.
அப்புறம் காசுக்கு இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது காசு வரும் இல்லைங்க, அது வந்து இப்போ போட்டுட்டு இருக்கிற டைம் தானே, ஆனால் ஏறி இருக்கணுமே ஆறாயிரம், ஏன் இன்னும் உனக்கு ஏறல அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சரி ஏறி இருக்குமா ஃபோனில் செக் பண்ணதுனால தெரியலையே என்னமோன்னு போஸ்ட் ஆஃபீஸுக்கு போய் பார்த்துட்டு வந்தோம். போஸ்ட் ஆஃபீஸில் சுத்தமாக அங்கே போனால் நாங்கள் பதினோரு மணிக்கு போகிறோம், பதினோரு மணிக்கே பார்க்க முடியாதாம்.
இதில் ஒரு கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்டாக இருந்தாலும் கவர்மெண்ட்டாக இருந்த மாதிரி அவங்க அந்த டைமுக்கு தான் ஒர்க் பண்ணுவாங்க.
ம்
பத்து டு பதினொன்றுக்குள்ளே பார்த்துருவாங்களா, அதுக்கு மேலே எடுக்க முடியாது.
ஒன் ஹவர் தான், பத்து டு பதினொன்றுக்குள்ளே மட்டும்தான் பார்ப்பாங்களாம் கரெக்டாக.
இதுக்கு வெளியூர்லேருந்துலாம் வருவாங்க, அந்த ஒரு மணி நேரத்தில் எடுக்க முடியாது.
நான் ஆமாம்
ஆக்சுவலாக நான் சொல்கிறது அவங்களுக்கு புரியல, அவங்க சொல்கிறது எனக்கு நல்லா புரியுது. நான் ஆல்ரெடி இந்த ஐபிபி இதெல்லாம் ஓப்பன் பண்ணி விர்ச்சுவல் கார்டை எடுத்து நான் ஜிபே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் குழாய்க்கு.
ஆமாம்
ஏங்க இதில் காட்டுற பேலன்ஸ் தானா, இல்லை தனியாக ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்டியில் போட்டோம்னா காட்டாது, ஆனால் பேலன்ஸ் அக்கௌண்ட்டில் இருக்கும். அது மாதிரி ஏதாவது கவர்மெண்ட் சைடில் போடுறாங்களோன்னு நினச்சிக்கிட்டு இல்லை அதனால இங்கே செக் பண்ணுமான்னு நான் போய் கேட்டேன். அவங்க ஒன்றும் புரியாமல் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் எடுத்து எல்லாத்தையும் நானே காமிச்சேன், இது இங்கே தாங்க காட்டும் பேலன்ஸ் எல்லாம் ஏறலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
ஆமாம் சுத்தமாக ஏறலையாங்க.
அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்து எல்லாம் பார்த்துட்டு வந்தோம்.
அப்புறம் போய் எங்கள் நர்ஸ் அக்கா கிட்ட சொன்னோடனே அவங்களும் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்தாங்க. ஆக்டிவ்ல தான் இருக்குது, ஆனால் ஏன் ஏறலன்னு தெரியல, எதுக்கும் திரும்ப நாளைக்கு போய் பதிவு திரும்ப ஆதார் கார்டும் ஃபோன் நம்பரும் பதிவு பண்ணிட்டு வாங்க அப்படின்னாங்க. அப்புறமே திடீர்னு எங்கள் நர்ஸு அவங்க எங்கள் ஊரில் நர்ஸு நம்பர் கேட்டவுடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ முன்ன பின்ன அவங்க நம்மளை பார்த்ததை கூட இல்லையே அந்த நர்ஸு திடீர்னு பேசுகிறேன்னு பேச சொல்கிறாங்களேன்னு பயமாயிருச்சு. அப்புறம் நான் என்ன தெரியவே இல்லை.
எங்கள் கேள்வி கதை கேட்குறதா நீ உட்காந்துட்டு உள்ளாய் சொல்ல சொல்ல இப்படின்னு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் அந்த நர்ஸ் அக்காவுக்கு ஃபோன் அடித்து இது போல் எங்கள் ஊர் பொண்ணு பெண்ணாடத்துலேருந்து ஒருத்தி வரா அங்கே டெலிவரி பார்க்கறதுக்கு, நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம் நார்மல் டெலிவரிக்கு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமே அங்கே தான் டெலிவரி வருவா, அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வருவா, கண்டிப்பாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாட்டுக்கு. அது அவங்களோட இதாட்டுக்கு. இங்கேருந்து அங்கே போனோன்னா ஒரு லெட்ரு கொடுப்பாங்க, அந்த லெட்டரை கொண்டு போய் அங்கே காமிக்கணும். நல்லா பார்த்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். பயமாக இருக்குது வந்தா.
என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கேன், பார்த்துக்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் வராது, நீ வேலையை பாரு. நீ
ஆமாம், அது அங்கே மெயின் ரீசன் கடை இல்லைங்க.
ஏன் கடைக்கு போய் நீ என்ன ஆன்ஸு பான் பராக் வாங்கி போட போறியா? பாப்ப
பைத்தியக்கார நடுமே ஒரு இட்லி சாப்பிடணும், தண்ணி சாப்பிடணும் இருக்கு, சுட்டு எடுத்துட்டு வந்துருக்கேன்.
அது இட்லி சுட்டு எடுத்து வந்த தண்ணி ஜிஹெச்சில் இருக்க கார்பரேஷன் வாட்டர் பிடிச்சி குடிச்சிக்க, அங்கே சோறு போடுவாங்க.
டீ கடை கூட இல்லைங்க. ஒரு பால் வாங்கணும்னா இங்கேருந்து அன்னைக்கு இவங்க அம்மாய்க்கு காட்டுறதுக்கு போனோங்க. இங்கேருந்து ஆ ரொம்ப ஒன்றரை ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் பக்கமாக போனோம். இப்போ சிதம்பரத்தில் வந்து சிவா வந்து டவுன் சைடு பிறந்ததுனால பிறந்த உடனே அவங்க அதிகமாக பொருளெல்லாம் கேட்பாங்க, என்னென்னமோ கேட்பாங்க குழந்தை.
அது போகும்போது வாங்கிட்டு போட வேண்டியதான்.
ஆமாம் உனக்கு தெரியும் அப்படியே போகும்போது ஆ அப்புறம் தான் சொல்லுவாங்களே, அதுக்கப்புறம் தான் வாங்கணும்.
இன்னும் இன்னும் அப்புறம் தாண்டா வந்து வாங்க முடியும். போடா.
ஆனால் அங்கே என்ன பண்ண போகிறோன்னு தெரியல, ஏன்னா கடை வசதியெல்லாம் ஒன்றும் இல்லை. அது கொஞ்சம் இதாக இருக்குது. அடுத்த வாரம் போகிறப்ப தான் தெரியும் நம்ம கதை என்னன்னு.
வாட்டர் can பெரிய கேனு ஒன்று இருக்கு தரேன், கேட்டியா?
ஒன்றும் இல்லைங்க, நார்மல் டெலிவரி டெலிவரி ஆகிட்டு அடுத்து வீடியோ போடுவேன். டெலிவரி ஆயிடுச்சுன்னு ஒரு வீடியோ போடுவேன், குழந்தை போச்சுன்னு ஒரு வீடியோ போடுவேன்.
பச்சை கேனு, அதில் உங்களுக்கு தண்ணி வச்சுக்க,
ஆனால் எங்கேயோ சுற்றுறது தாங்க வீடியோ போடுவேன்.
ஆ
தம்பிக்கு ஒரு இது இருக்கு, வாங்கி வச்சுக்கோ.
மற்றபடி இந்த விளாக் அவ்வளோதாங்க. இன்னொரு விளாக்ல மீட் பண்ணலாம்.
ஆ அப்புறம் ஃப்ளாஸ்க்லாம் எங்கள் அம்மா வாங்க சொன்னாங்கங்க. அதை நாங்கள் எதுவுமே ஃப்ளாஸ்க்கு சூடு சூடு
இல்லை டெலிவரிக்கு போகிறாங்களா இல்லை ஊரை காலி பண்ணிட்டு இவங்க வேற ஊரில் செட்டில் ஆக போகிறாங்களான்னு தெரியல.
என்ன
பைத்தியக்காரனாட்ட
நானா
என்ன என்ன கிளாஸு
பேசாத. ஃப்ளாஸ்க்கு சூடாக வச்சுக்கிறது.
சரி, இந்த வீடியோ அவ்வளோதாங்க.
இங்கே இருந்ததா?
ஆ சூடாக வச்சு
அது எங்க?
நீ
ஃப்ளாஸ்க்லாம் இல்லை.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ. அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்களா, அதான் வீடியோ கட் பண்ணிட்டேன்.
ம் பாய்ங்க.
இன்னொரு விளாக்லாம் மீட் பண்ணலாம். பாய்ங்க.